Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அடகு நகையை மீட்கிறதுக்கான பரிகாரம், அதாவது அடகு வச்ச நகையை வந்து என்னென்னா மீட்டெடுக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வந்து என்னென்னா, இதை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அடகு நைத்த நகையை வந்து மீட்கிறதுக்கு நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். தங்க நகைனால எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று தான். நகை பிடிக்காத பெண்கள் இருக்கவே மாட்டாங்க. பிடிக்கலன்னு சொன்னாலுமே நகை வந்து நமக்கு வந்து என்னென்னா கஷ்டப்படுற நேரத்தில், ரொம்ப வந்து பண உதவி நேரத்தில் ரொம்பவே உதவும். ஸோ நகை பிடிக்காமல் இருக்க பெண்கள் இருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டில் வந்து நகை தங்கவே மாட்டுது. நம்ம வீட்டில் வந்து அடகு வச்ச நகை வந்து என்னென்னா திருப்பி வந்து அடகுக்கே போகுது, மீட்டு எடுத்துகிட்டு வந்தாலும் அடகுக்கே போகுது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தங்க நகை அடகு வச்சதை எப்படி மீட்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு வந்து என்னன்னா என்னைக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான வந்து என்னன்னா பரிகாரம் தான். நான் ஆல்ரெடி கடன் வந்து எப்படி மீட்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு அந்த பவுல், கல் உப்பு இதெல்லாமே சொல்லியிருப்பேன். சேம் அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து என்னன்னா அதே கல் உப்பு, பவுல், அதாவது கண்ணாடி பவுல், அப்படி இல்லை அப்படின்னா மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீங்கான்ல ஏதாவது அந்த பவுல் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ஸோ சேம் அதே மாதிரி தான். ஸோ கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது வந்து வெள்ளிக்கிழமை வந்து என்னென்னா நீங்கள் நல்லா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக வந்து என்னென்னா சாமி முன்னாடி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வந்து பரிகாரம் இந்த மாதிரி சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது வேணாம். ஸோ அந்த கல்லுப்பை வந்து என்னென்னா ஃபுல்லாக கல்லுப்பு வந்து பத்து ரூபா தான் வரும், ரொம்பலாம் இருக்காது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து என்னென்னா ஒரு பவுலில் வந்து கண்ணாடி வந்து ஃபஸ்ட்டு இந்த க பவுலை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வந்து மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் வந்து சாமிக்குன்னு தனியாக வச்சுருப்பீங்களா, அந்த மஞ்சளை வந்து கண்ணாடி பவுல் ஃபுல்லாக வந்து நல்லா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் பாரு, அது மாதிரி நல்லா ஃபுல்லாக க பண்ணி வச்சுட்டு அது காஞ்சதுக்கு அப்புறம் கல் உப்பு போட்டு நிரப்பிக்கோங்க. ஸோ இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் இல்லை அஞ்சு ரூபாய் நாணயம். ஸோ இதுதான் வந்து தேவை. அதுக்கப்புறம் முக்கியமாக வீட்டில் வந்து ஏதாவது ஒரு குண்டு மணி தங்கமாவது வச்சுருப்பீங்க. அதாவது மூக்குத்தியோ இல்லை சின்ன தோடோ திருகாணி அந்த மாதிரி ஏதோ ஒன்று, இல்லை மோதிரமோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க. ஸோ அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த நாலு பொருள் தான். ஸோ இந்த நான் வந்து மஞ்சள் தண்ணியில் கலந்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கல்லுப்பு ஃபுல்லாக வந்து பவுல் ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. நிரப்பி வந்தோன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது வேணால், நான் சொன்ன மாதிரி சாமிக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. மஞ்சளும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து என்னென்னா வீட்டில் வந்து என்ன யூஸ் பண்ணுற மஞ்சள் நீங்கள் வேண்டாம். நல்லா வந்து நல்லா பவுல் ஃபுல்லாக அந்த மாதிரி கல்லுப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரூபா நாணயம், அப்படி இல்லை அஞ்சு ரூபா காயின். நான் வந்து ஒரு ரூபா காயின் தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அஞ்சு ரூபா காயின் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ நடுவில் சென்டராக வந்து என்னென்னா ஒரு ரூபா காயின் வந்து என்னென்னா வச்சுக்கோங்க.
ஸோ அந்த கல்லுப்பு வந்து என்னென்னா சென்ட்ரா வந்து என்னென்னா ஒரு ரூபாய் காயினை வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சு ரூபாய் இருந்தாலும் ஓகே தான், எது ஏதோ ஒரு காயின் வச்சுக்கோங்க. நல்லா சென்டராக வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா நான் சொன்ன மாதிரி ஏதாவது வந்து என்னென்னா ஒரு குண்டுமணி தங்கம் வந்து எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லாமலாம் யாருமே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து என்னென்னா ஏதோ ஒரு குண்டுமணி தங்கமாவது வச்சுருப்போம். அது வந்து என்னென்னா சின்னதாக எது வந்தாலுமே அந்த ஒரு ரூபாய் காயின் மேலே வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து என்னென்னா ஒரு திருவாணி அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் அந்த ஒரு ரூபாய் காயின் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அதை வெள்ளிக்கிழமை சாமி முன்னாடி உட்காந்து பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரூபாய் காயின் மேலே வந்து வச்சிருங்க. கரெக்டாக வந்து என்னென்னா நீங்கள் இப்போ பீரியட்ஸ் ஆயிருக்கேன் அப்படி அப்படிலாம் வந்து நிறைய பெண்கள் இருந்தீங்கன்னா அந்த டைமில் பண்ண வேணாம். பீரியட்ஸ் ஆகி உங்களுக்கு ஃபைவ் டேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அடுத்த வெள்ளி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வெள்ளி தான் பண்ணணும் அந்த வெள்ளி அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமைனாலே நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஏதாவது கோல்டை வந்து என்னென்னா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் மஞ்சள் ரெண்டுமே வந்து இடணும். ஸோ வந்து குங்குமமும் மஞ்சளும் வந்து என்னன்னா அந்த ஒரு ரூபா காயின் மேலேயும் அந்த கோல்டு மேலேயும் படுற மாதிரி நீங்கள் வந்து என்னென்னா தெளிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டையும் வந்து என்னென்னா வச்சுட்டு கரெக்டாக வந்து என்னென்னா நீங்கள் சாமி கும்பிடுறதுக்கு எல்லாமே வந்து அப்புறம் உங்க பூஜை அறையை ரெடி பண்ணி பூஜை ரூம்ல வந்து என்னன்னா அழகா உங்க அம்மன் அந்த மகாலட்சுமி அந்த மாதிரி தெய்வம் இருந்தா அவங்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். ஸோ இதை வந்து நீங்க அழகா வந்து சாமி முன்னாடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க அடகு வச்ச நகையை திருப்பி எடுத்துறோம், திருப்பி அடகு போடுறது. ஸோ நீங்க என்ன வந்து வேண்டுறீங்களோ அதை வந்து சாமி முன்னாடி நல்லா வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பவுல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு நீங்க நகை பெட்டி இருக்கும்ல, நகை வைக்கிற இடம், அந்த இடத்துல கொண்டு வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு மூணு நாள் வந்து அப்படி இருக்கட்டும். ஸோ மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து என்னன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை திங்கக்கிழமை அந்த மாதிரி எடுத்து அதை வந்து என்னன்னா ஒரு நல்ல பெரிய வந்து என்னன்னா ஒரு குண்டால வந்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதுல வந்து தண்ணி ஃபுல்லா நிரப்பி இந்த உப்பையும் இந்த பவுலை வந்து அப்படியே உள்ள வச்சிருங்க. நல்லா வந்து இந்த உப்பு வந்து கரைஞ்சு தண்ணி வந்து என்னன்னா நல்லா ஃபுல்லா வந்து உப்பை கரைச்சிரும். ஸோ கரைச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த பவுலை எடுத்துட்டு இந்த காயின் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஸோ இந்த கரைச்சதை அந்த தண்ணியை வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு செடிக்கோ ஏதோ ஒன்று கால் படாத மாதிரி ஊத்திருங்க.
நீங்கள் இந்த உப்பை கரைச்சி ஊற்றுனதுக்கு
அப்புறமே உங்களோட வேண்டுதல் வந்து பலிக்க ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா வந்து அந்த நகையை மீட்டுறதுக்கான பணமோ இல்லை வந்து உங்கள்கிட்ட இருக்கிற வந்து என்னன்னா ஏதாவது ஒண்ணு வந்து என்னன்னா அந்த அடகு நகையை வச்ச நகையை மீட்கிறதுக்கான இதை வந்து கடவுள் வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா இந்த parigaram செஞ்ச நிறைய பேர் வந்து என்னன்னா பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து பெரிய ரொம்ப அமௌண்ட் எல்லாம் போட்டு பண்றது கிடையாது. ஸோ வந்து சிம்பிளா வந்து பண்றத நீங்க வீட்லயே பண்ணுங்க. இது மாதிரி நானே வச்சு நிறைய திருப்பி இருக்கேன். ஸோ அதனாலதான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதே மாதிரி நீங்க பீரியட்ஸ்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பண்ணுங்க. முக்கியமான ஒண்ணு, இப்ப நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், அடகு வச்ச நகை வந்து திரும்பி நாங்க வந்து வைக்காம இருக்கிறதுக்கு, இப்ப மீட்டுட்டோம் அந்த நகையை திருப்பி நீங்க வந்து வைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி நீங்க மீட்டுட்டு வந்துட்டீங்க, இப்ப நகை இந்த parigaram செஞ்சு மீட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த நகையை வந்து நீங்க மீட்டதுக்கு அப்புறம் சாமி முன்னாடி இதே மாதிரி கல்லுப்பு வந்து போட்டு ஸோ ஒரு பவுலில் வந்து உப்பு வந்து கலந்து, தண்ணியில் வந்து உப்பு கலந்து, ஸோ உப்பு தண்ணீரில் வந்து நீங்கள் இந்த நகையை நல்லா வச்சு நல்லா வந்து என்னென்னா கழுவி, அதுக்கப்புறம் பன்னீரெல்லாம் தொடச்சி நகையை வந்து சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து நகைப்பெட்டியில் வச்சுடுங்க. இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நகை வந்து திருப்பி போகாது. ஸோ இந்த பரிகாரம்லாம் நீங்கள் வந்து பண்ணி நகையை வந்து மீட்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.